வணக்கம், நான் உங்கள் ஆத்ம சகோதரி மேக்னா. இன்று நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு புத்தாண்டு பலன்கள். சனி பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் எந்த மாற்றமும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுதும் பயணிக்க போகிறார். ரொம்ப படாத பாடு படுத்திருப்பாரு. பண நெருக்கடிகள் வந்து இந்த காலத்துல உங்களுக்கு வந்திருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழுதும் கடன் திருப்பி எப்படி கொடுக்கறது, கொடுத்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வரப்போகுது. அப்போ உங்களுக்கு நாலாம் வீட்டில் குரு வரப்போறாரு. ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா நாலாம் வீடு என்பது தாயார், தாய் வீடு, சொந்த வீடு, வாகனம், மன அமைதி, சுகம், ஆரம்ப கல்வி, இது எல்லாத்தையும் குறிக்கிறது தான் இந்த நாலாம் வீடு. இந்த வருஷம் கல்யாணம் ஆகுமா ஆகாதா, இதான் வந்து முக்கியமான கேள்வி. குரு பெயர்ச்சிக்கு பிறகு கல்யாணம் தீர்மானிக்கப்படும். காதல் திருமணங்கள் கைகூடும். கணவன் மனைவி பிரிவு, இந்த மாதிரி சம்பவங்கள் ஏதாவது நடந்திருந்தா அது எல்லாமே சுமூகமா முடியும். இரண்டாம் திருமணம் இல்லை லேட் மேரேஜ், இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மேஷ ராசிக்கு இந்த two thousand twenty six June பயிற்சிக்கு மேல நல்லபடியா உங்களுக்கு அமையும். சாதகமான சூழல் தான் இது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா எஃபோர்ட் போட்டிருப்பீங்க தொழிலில். ஸோ அதுக்கேற்ற வருமானத்தை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வருஷமும் உங்களுக்கு அப்படி தான் போகும். ஏன்னா சனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல்த் பிளேஸ்லேயே இருக்கிறதுனால டிரான்சிஷன் எதுவும் இல்லை. ஸோ நீங்கள் என்ன உழைக்கிறீங்களோ அதுக்கேற்ற பலன் தான் வந்து இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சற்று உங்களுக்கு கடனிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. ஏதோ ஒரு கடன் ரொம்ப நெருக்கடியாக இருக்குது, எனக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்ற இடத்துல இன் அந்த கடனை அடைக்க இன்னொரு கடன் வாங்கி அந்த கடனை அடை டைம்ல உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப் கிடைக்கும். ஏதோ ஒரு பெரிய வட்டி வாங்கியிருப்பீங்க, அந்த வட்டி கடனுக்கு ஒரு சின்ன வட்டி நீங்கள் வாங்கி கொடுக்குற மாதிரி அந்த கடனை நிவர்த்தி பண்ணுற மாதிரி ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கு. இந்த டிசம்பர் லாஸ்ட்லேருந்தே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் வந்து வந்துடும். மன அமைதி இல்லாமல் கோவில் கோவிலாக ஏறி இறங்கி இருந்திருப்பீங்க. உங்கள் பிரார்த்தனைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடவுள் செவி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பொற்காலம். இந்த பொற்காலத்தை நீங்கள் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்து யூஸ் பண்ணிக்கணும். நல்ல ஒரு பிளான் பண்ணிக்கணும். இதை ஒரு ஃபண்டு கிடைக்க போகுது, இது எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, இல்லை கடனை திருப்பி விட போறீங்க அப்படின்னாலும் நம்மளுக்கு அதுலேருந்து ஒரு வருமானத்தை எடுத்து நம்ம கடனை எப்படி கொடுக்கறது அப்படின்றத வந்து நீங்கள் டிசைட் பண்ணி பிளான் பண்ணி வெல் பிளான்டாக இருக்கணும். அதுதான் வந்து இந்த டைம்ல உங்களுக்கு ரொம்ப முக்கியமான அட்வைஸாக இருக்கும்.
மேஷ ராசி சொல்லவே வேண்டாம், மாணவர்கள் நல்லா படிப்பீங்க. ஸோ இன்னும் கூட நல்லா எஃபர்ட் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு த்ரீ ரேங்க்ஸ்குள்ளே வந்து வரற மாதிரி உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. யூனிவர்சிட்டி லெவல்லையும் சரி, காலேஜ் லெவல்லையும் சரி. ஸோ வந்து நல்லா கிராக் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு அடுத்தது மேஷத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்ஸ் வந்து நிறைய கிடைக்கும். டீச்சிங் ஃபீல்டில் நிறைய பேர் இருப்பீங்க, சூப்பர் டீச்சர்ஸாக இருப்பாங்க. மேஷராசி பெண்கள் உங்களோட பிரார்த்தனைகளை நிறைவேற்ற நீங்கள் கோவிலுக்கெல்லாம் போக ரெடியாக இருங்க. அதுக்கான ஃபண்டெல்லாம் வந்து ஒதுக்கி வச்சுக்கோங்க. சில பேர் முட்டை அடிக்கிறேன், இது நிறைவேறினா புடவை சாத்துறேன், அந்த மாதிரி வேண்டுதல்கள்லாம் வச்சுருப்பீங்க. ஸோ நிறைவேறிடும். அதனால் அந்த ஃபண்டெல்லாம் நீங்கள் ஒதுக்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து புனித யாத்திரைகள் நிறைய போவீங்க, இனிமேலும் போயிட்டு தான் இருப்பீங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலமாக இருக்க போகுது. எங்கேயும் வந்து உங்களை அவமானப்பட வைக்காது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இவங்க கடனை கொடுக்கலையே, இவங்க கடனை நம்ம எப்போ கொடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணமே உங்களுக்கு போயிட்டு இருக்கும். உங்களை வந்து ரொம்ப தொல்லை பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க. அது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சால்வ் ஆக போகுது. இது வந்து நீங்கள் நம்பலாம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு குரு பகவான் அந்த ஃபேவரை பண்ணுவார். சில பேர் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள், அதாவது பைக் வச்சுருக்கவங்க சரி ஒரு கார் எஃபர்ட் போட்டு வாங்கிக்கலாம், கார் வாங்குறது, வீடு வாங்குறது. அப்படி இல்லைன்னா இந்த வீடை விற்றுட்டு கொஞ்சம் கடனை செட்டில் பண்ணிட்டு, ஏன்னா கடன் அதிகமாக இருக்கு இல்லையா? ஸோ சில பேர் வந்து வீடு விற்கலாமான்னு இருக்கு. இது வந்து உங்களுக்கு நல்ல டைம் தான். வீடை விற்றுட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் அதே அதே இடத்துலையே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் ஒன் கிலோமீட்டர் தள்ளி ஒரு வீட்டை வாங்கி இல்லை ஒரு இடத்த வாங்கி நீங்கள் கட்டுற மாதிரி ஒரு அமைப்புகள் வந்து இந்த சூழலில் உங்களுக்கு இருக்கும். ஸோ வந்து ஏதோ ஒரு இடத்த வாங்குற மாதிரியும் இல்லை வீடு வந்து அமைப்புகள் வந்து உங்களுக்கு வந்து கட்டாயம் இந்த இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு கண்டிப்பாக பிள்ளைகள் என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு குறை வந்து உங்களுக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். எல்லார் வீட்டு பிள்ளையும் அவங்க அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காங்க, என் வீட்டு பிள்ளைங்க மட்டும் இப்படி இருக்காங்க அப்படின்றது வந்து உங்களுக்கு பெரிய வாழ்க்கையின் குறையாக இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படி படி படியாக உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். உங்கள் பிள்ளைகளும் ஒரு உயர்ந்த நிலைக்கு வருவதை நீங்கள் சீக்கிரம் காண்பீர்கள். வருமான தடை வந்து நீங்கும். தரித்திரம் இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு கண்திஷ்டி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு, எனக்கு யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்றது உங்களுக்குள்ள ஒரு நெகட்டிவ் ஒரு வைப்ரேஷன்ஸ் எனர்ஜி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நல்லா வீட்டில் பார்த்தீங்கன்னா மனமுள்ள சாம்பிராணி என்னென்னலாம் கிடைக்குதோ புனுகு ஜவ்வாது இந்த மாதிரிலாம் உங்க பூஜை அறைகளையும் அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஹால் எங்கெங்கெல்லாம் நீங்க இருக்கீங்களோ அந்த மாதிரி இருக்க இடத்துல ஆர்டிஃபிஷியல் ஃப்ரேக்ரன்ஸ் இல்லாம நல்ல இயற்கையான மனமூட்டிகளை வந்து நீங்க பரிகார ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு அருகே உள்ள திருவேற்காடு, அங்கே சென்று அம்மனை தரிசித்து வாருங்கள். அம்மனுக்கு அர்ச்சனை செய்துவிட்டு மூன்று எலுமிச்சை கனிகளை வைத்து வீட்டுக்கு கொண்டு வாருங்கள். அதை நீங்கள் ஜூஸ் செய்து குடிக்கலாம்.
பூஜை அறையிலும் ஒன்று வைத்துக் கொள்ளலாம், அல்லது தொழில் நடக்கும் இட இடங்களிலும் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். இது உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையும் வெளியே தள்ளிவிட்டு பாசிட்டிவ் எண்ணங்களையும், நல்லதே எண்ணங்கள் நல்லதே நடக்கும். நன்றி.